ஒரு பக்கம் நினைக்கலாமா? 2013ல் தொடுவானம் இலக்கிய இதழ் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்தோம். நம்ம அந்த லோகோவில் பார்த்தா தெரியும். 2013ல் ஆரம்பித்து ஒரு 2-3 வருடங்கள் தொடர்ந்து நடத்தினோம். அதுக்கப்புறம் அது மாத இதழாக வந்துட்டு இருந்தது. மாத இதழாக பண்ண முடியல. நான் வேலைக்கு போகணும், பசங்க சின்ன சின்ன பசங்களாக இருந்தாங்க, அவங்கள கவனிக்கிறது அந்த மாதிரி பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஒரு ஆள் வந்து ஐடியா கொடுத்தாங்க, நீங்கள் காலாண்டு இதழாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் 2019லேருந்து காலாண்டு இதழாக பண்ணிகிட்டு இருந்தோம். அது அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஒரு 6 வருடமாக அது தொடர்ந்து போயிட்டு இருக்குது. இது வந்து தமிழ்நாட்டில் உள்ள 38 மாவட்ட தலைமை லைப்ரரிக்கு அனுப்பிட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் ஒரு 300 சந்தாதாரர்கள் இருந்தாங்க. இப்போ வந்து குறைஞ்சிட்டு 6 வருஷம் ஆயிட்டுல அந்த மாதிரி. இது வந்து ஒரு ஓரளவு அந்த தகவல் தொடர்பு அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அது இல்லாமல் ஃபேஸ் டு ஃபேஸ் அந்த மாதிரி ஒரு தொடர்பு வேணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்ன பண்ணோம்னா 2022ல் ஒரு இது பண்ணோம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடுவானம் அந்த பேர்லேயே அப்படின்ட்டு. இப்போ அதுக்கு வந்து ஒரு அறிமுக கூட்டம் ஒன்று போடலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா மார்ச் மாதம் 2022 மார்ச் 19 ஒரு அறிமுக கூட்டம் போட்டோம். ஒரு 10 பேர் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் 7 பேர் வரல, 3 பேர் தான் வந்திருந்தாங்க. நான், கவிஞர் மாரிமுத்து, தூத்துக்குடியில் ஒரு மூத்த எழுத்தாளர் ஸ்ரீதர கணேசன் அப்படின்ட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, தெரியும் தானே. அவங்க 3 பேரும் வந்து என்ன பண்ணோன்னா நம்ம சென்ட் மேரிஸ் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஒரு கூட்டம் போட்டோம். 3 பேர் தான் உட்காந்து இது பண்ணோம். அந்த ஒரு நோட்டை வாங்கி வச்சுட்டு எழுதிட்டு இருந்தோம் என்னென்ன பண்ணலாம். இப்போ ஒரு நோட்டு கையில் போயிட்டு இருக்கு, அதில் முதல் பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும் என்னென்ன பண்ணலாம், என்ன செயல்பாடுகள் எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத எழுதிட்டு இருந்தோம். சரி, இப்போ அடுத்து வந்து 3 பேர் தான் இருக்கிறோம், அடுத்து கூட்டத்தை வந்து கூட்டுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யோசித்தோம். இப்போ கட்சிக்காரங்க பண்ணுற மாதிரி கோழி பிரியாணி அந்த மாதிரிலாம் போட முடியாது நம்மளால். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிக்கும்போது, என்னங்கய்யா மட்டன் பிரியாணி போடலாமா? கோழி பிரியாணிக்கே வழியில் எப்படி மட்டன் பிரியாணி போடுறது? ஏன்னா ஐயா பென்ஷன் 80,000 வாங்குறாப்புல, அதனால் அடுத்த இதில் வந்து மட்டன் பிரியாணியெல்லாம் சரியா, மட்டன் பிரியாணி அடுத்த மீட்டிங்கில் ஐயா ஸ்பான்சர்.
3 பேர் உள்ள நிலைமையா இப்போ சொல்றீங்க. அவர் சொல்றது இன்னைக்குள்ள நிலைமையை சொல்றாரு.
அதான் வாழ்ந்துட்டோம்.
அதனால மட்டன் பிரியாணி மட்டன் பிரியாணி இந்த 3 பேர் மட்டும் இருக்கும்போது அது பழைய நிலைமை.
சார் நான் மறுபடியும் கூப்பிட்ற ஒரு மீட்டிங்கில் இருக்கிறேன். ஓ ஆமாம், நீங்கள் தானா? ஓ சரி சரி, ஆமாம் அது ரெடி பண்ணிட்டேன், சொல்ல மறந்துட்டேன். வந்துட்டு தூத்துக்குடியில் உள்ள கல்லூரிகளுக்கெல்லாம் ஒரு சுற்றறிக்கை அனுப்பணும், அந்த மாதிரி கவிதை வாசிக்கலாம் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி. என்ன ஆச்சு அப்படின்னா அந்த அந்த ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள ஒரு ரூம் தான் கொடுத்துருந்தாங்க, பள்ளி அறை. அப்போது நாங்கள் 3 பேர் அந்த முதல் கூட்டத்தில். ரெண்டாவது கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரூமே பிடிக்கல, அந்த அளவுக்கு வந்துட்டாங்க. அப்போ என்ன அப்படின்னா ஏதாவது ஒரு போட்டி இல்லை ஒரு பரிசு அந்த மாதிரி இருந்ததுன்னா மக்கள் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. குழந்தைங்களுக்கு வந்து கவிதை எழுதினவங்களுக்கு பேசுகிறவங்களுக்கெல்லாம் பரிசு கொடுத்தோம், புத்தகம் கொடுத்தோம், சான்றிதழ் கொடுத்தோம். இப்போ அதில் வந்து திருநெல்வேலியிலிருந்து சக்தி வேலாயுதம் அப்படின்னு ஒருத்தர் வந்திருந்தார், ஒரு எழுத்தாளர். தூத்துக்குடியில் சகிதா முருகன் அப்படின்ட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் நம்ம ராஜேஷ்குமார் மாதிரி நாவல்கள் போயிட்டே இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் 2 பேர் வந்து நானும் எனது எழுத்தும் அப்படிங்கிற மாதிரி அந்த பசங்களுக்கு ஒரு ஒரு இது மாதிரி ஒரு என்ன மோட்டிவேஷன்லாம் அந்த மாதிரி பேசி இது பண்ணாங்க. நல்லா இருந்தது, அந்த இதெல்லாம் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து நாங்கள் அப்படியே பயணித்துட்டு இருந்தோம்.
இதுக்கு வந்து ரொம்ப எங்களுக்கு உறுதுணையாக இருந்தது வந்து செல்வின் சார். செல்வின் சார் வந்து அதுக்கப்புறம் வந்து இடங்கள் நாங்கள் தேடிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு முறையும் அந்த ஸ்கூலில் போய் கேட்கும்போது அவங்க கொஞ்சம் ஒரு மாதிரி அது பேசுகிற மாதிரி இருந்தது. அப்புறம் என்ன பண்ணேன்னா, சார் வந்து இடமும் கொடுத்து பொருள் உதவியும் பண்ணி எங்களுக்கு வந்து இது பண்ணாங்க. வளர்ச்சி 25 நிகழ்வு வரைக்கும் அவங்க வந்து எங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தாங்க. அதில் வந்து நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னா, நூல் வெளியீடு பண்ணியிருக்கிறோம். நூல் வெளியீடு அப்படின்னா என்னுடைய 2-3 நூல்கள் வந்து இந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவையின் மூலமாக வெளியிட்டிருக்கிறோம். கவிஞர் மாரிமுத்துனுடைய 2 நூல்கள் வெளியிட்டிருக்கிறோம். அப்புறம் நம்ம முத்துசாமி சாரினுடைய ஒரு கவிதை தொகுப்பு ஒன்று வெளியிட்டிருக்கிறோம். அது அல்லாமல் வந்து நிறைய நூல் அறிமுகம், நூல் விமர்சனம், சிற்றுரை, அடுத்து வந்து அறிஞர்களுக்கு பாராட்டு, நம்ம கோவில்பட்டி எழுத்தாளர் இல்லை தர்மன் இல்லை, இப்போ சாகித்ய அகாடமி வாங்கினாங்கல்ல, உதயசங்கர், அவங்களுக்கு பாராட்டு, அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறோம். அதுவும் இல்லாமல் வந்து என்ன பண்ணோம்னா குறும்படங்கள் வெளியீடு. என்னுடைய சிறுகதையை ஒரு குறும்படமாக எடுத்தாங்க. அம்மாவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கேள்வி அப்படின்ற ஒரு குறும்படம் நம்ம பாம்ஸ்காலில் அதுக்கு அடுத்ததில் இருக்குது, வெளியிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 3 குறும்படங்கள் வெளியிட்டோம். இந்த மாதிரி தொடுவானத்தினுடைய பணிகள் வந்து தொடர்ந்து போயிட்டே இருக்குது. ஆரம்பத்தில் பார்வையாளராக வந்து அதுக்கப்புறம் பங்கேற்பாளராக மாறி இப்பொழுது தன்னை தொடுவானத்தின் உறுப்பினராகவே இணைத்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நேரத்தில் இன்னும் வந்து இது தொடுவானம் பயணிக்க வேண்டிய தூரங்கள் நிறைய இருக்கிறது. அதனால் அந்த தொலைதூர பார்வையோடு விரிந்த சிறகை விரித்து விரிந்த பார்வையோடு இன்னும் நமது அந்த பயணமானது தொடரும் என்பதை உங்களுக்கு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதற்கு உங்களுடைய ஆதரவும் உறுதுணையும் தேவை என்பதையும் கேட்டுக்கொள்கின்றேன். இப்போ ஒரு அமைப்பு இருக்குது, பொது வெளிக்கு வருது அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க. அந்த 4 பேர் யாருன்னா இவங்க தான். அந்த 4 பேர் தான். ஐயாவை விட்டுருங்க, இந்த 4 பேர் தான் வந்திருக்காங்க 4 விதமாக பேசுறதுக்கு. இந்த தொடுவானம் வந்து தங்களை பாதித்ததா, இல்லை பண்படுத்தியதா, இல்லை புண்படுத்தியதா அப்படிங்கிறத வந்து இப்போ பேசுவாங்க. முதல் ஒரு இதுவாக என்ன அப்படின்னா, நம்ம நெடுஞ்சாலை கவிஞர், நேற்றைக்கு வந்து உலக மகளிர் தினம், எனக்கு ஒரு முக்கியமான தினம். எனக்கு வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த இதில் வந்து 6வது தொகுப்பு தென்றல் அப்படிங்கிற அவங்களுடைய கவிதை 6வது தென்றல்ங்கிற பேர்லேயே 6 தொகுப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. நேற்று என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க, என்னால் போக முடியல. ஒரு அணிந்தவை மட்டும் கேட்டாங்க, எழுதி கொடுத்துருக்குறேன். நேற்றைக்கு மாலை அது வெளியிட்டாங்க. அந்த மாதிரி அவங்க வந்து ஒரு சிறப்பான கவிஞர், நமக்கு நம்மளுடைய பேரவையினுடைய ஆஸ்தான கவிஞரும் கூட. அவங்க வந்து இப்போது நம்ம தொடுவானம் கலை இலக்கிய பேரவை பற்றி ஒரு சிறிய கவிதை ஒன்று வாசிப்பார்கள். வாங்க ஐயா. நன்றி. உறுப்பினர் கட்டணம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அதனால் அடுத்த மாதத்துலேருந்து 1000 ரூபா கொண்டு வந்திருக்கேன். வருட கட்டணம் வந்து 1000 ரூபா நிர்ணயிச்சிருக்கிறோம்.
ஆமா, இருக்கிறவங்க வரமாட்டாங்க.
இந்த சங்கத்தில் பொருளாளரே இல்லையம்மா. அப்புறம் பொருள் கேட்க மாட்டாங்க. பொருளாளரே இல்லையா? அதுல முக்கிய பாயிண்ட் அது.
இல்லை, ஐயா ரொம்ப கோவப்படுவாங்க, 1 லட்சம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அவங்க பேரில் மட்டும் முதல்ல 1 லட்சம் எழுதிக்கலாம். அதனால்
பொருளாளரே இல்லையா? அப்போ பொருள் கேட்க மாட்டாங்க. அதுக்கு தான் அது ரெண்டுக்கும் போதும்.
நன்றி, நன்றிங்கம்மா. அடுத்ததாக எழுத்தாளர் சாந்தி பிரபு அவர்கள் தங்களுடைய தொடுவானம் குறித்த பார்வையை முன்வைப்பார்கள்.